ஒரு தயாரிப்பாளர்கள், நிறைய தயாரிப்பாளர்கள், அதுக்கு தலைவனா அவர் வராரு. ஒரு தாய்மையான இடத்துக்கு, புனிதமான இடத்துக்கு வந்த vishal அவர்கள் அந்த தாய்க்கே களங்கம் உண்டாக்குற மாதிரி எல்லாத்தையும் வந்து தவறாக அவர் சித்தரிச்சு செயல்பட்டிருக்காரு.
என்ன தவறாக சித்தரிச்சு செயல்பட்டிருக்கு?
உதாரணத்துக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு இன்டீரியம் ஆடிட் கண்டக்ட் கண்டக்ட் பண்றோம். அந்த இன்டீரியம் ஆடிட்ல பாத்தீங்கன்னா அந்த ஆடிட்டிங்ல கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி ரூபாய்க்கு சரியான கணக்கு வழக்குகள் இல்லை. இதையும் தாண்டி vishal அவர்கள் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு தயாரிப்பாளர்களே வந்து வழி நடத்த முடியாத vishal எப்படி மக்களுக்கு வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்து மக்களுக்கு வந்து வழி நடத்துவாரு? vishal அவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமா மோசமா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து vishal அவர்கள் தான்.
இல்லை, ஏன்னா எல்லா பள்ளிகளையும் நீங்க கொண்டு போய் vishal என்ற ஒருவர் மேலேயே நீங்க சுமத்துறீங்களே,
கண்டிப்பாக காரணம் என்னவென்றால்,
உங்களால என்னை எதுவும் செய்ய முடியாது, முடிஞ்சா நீங்க உங்களால என்ன பண்ண முடியும் பண்ணி பாருங்க அப்படிங்கிற இடத்துல தான் அவர் சொல்றாரு.
இதே vishal அவருக்கு ஜெயிக்கணும், தலைவனானோ அப்படின்று அவர் நினைக்க போற வந்து சிறுசு பெருசு, பெரியவர்கள் சிறியவர்கள், ஒசத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், அதெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. எப்படி ஓட்டு கேட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே சந்திப்பேன் அப்படின்னு சொல்ற vishal அவர்களுக்கு அன்னைக்கு ஏன் எங்க கிட்ட பிச்சை கேட்டாரு அப்படின்றதான் என்னோட கேள்வி. தனுஷ் அவர்கள் மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இதுவரையும் கிடையாது.
இல்ல, இந்த தனிப்பட்ட காழ்ப்பின் காரணமாக தான் தனுஷ் மேல இப்படி ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வெளியிலிருந்து வைக்கிறாங்க. அது அதுதான் யதார்த்தமா?
ஸோ இதை பற்றி நான் அதிகமா கமெண்ட் பண்ண விரும்பவில்லை. இதே vishal அவர்கள் வந்து இப்ப நடிகர் சங்கத்துல உட்கார்ந்துருக்காரு. ஸோ அங்கேயும் அவர் வந்து இதுக்கு பின்னணியில வந்து தவறாக செயல்படுத்திட்டு இருக்காரு நடிகர்கள் அப்படின்ற ஒரு பார்வையாக தான் இதை பார்க்க பார்க்க வேண்டும்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு இயக்குனரும் தயாரிப்பாளருமான ராகுல் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vishal அவர்களுக்கு இனி படங்களை நடிக்கிறதுக்கான ஒரு தடையை வந்து தயாரிப்பாளர் சங்கம் சொல்லியிருக்கிறாங்க. அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொம்போது காலகட்டத்தில் அவர் தலைவராக இருக்கும்போது முறைகேடுகள் செஞ்சிருப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. எதற்காக, என்ன நடந்தது, எதற்காக இந்த தடை?
அதாவது பார்த்தீங்கன்னா, தகுதி இல்லாதவர்கள் தகுதியற்ற இடத்துக்கு உட்கார வைக்கும் போது, இல்லை தகுதி இல்லாதவர்கள் தகுதியற்ற இடத்தில் இருக்கும்போது அதோட பின்விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு தலைப்பாக வச்சு கூட பேச ஆரம்பிக்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபிலிம் producers council காலங்காலமாக இருக்கிற கவுன்சில்ஸ்ல தமிழ் ஃபிலிம் producer council தான் ஒரு ரெஜிஸ்டர்டு ஓல்டஸ்ட் கவுன்சில். அதில் பார்த்தீங்கன்னா திரு நடிகர் vishal அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயிச்சு, அதாவது எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா தயாரிப்பாளர்களையும் சந்திச்சு, சிறிய தயாரிப்பாளர்கள், பெரிய தயாரிப்பாளர்கள், எல்லா விதமான செக்மெண்ட்ல இருக்கிற தயாரிப்பாளர்களையும் சந்திச்சு அவங்களோட ஓட்டு உரிமையை பெற்று அவர் தலைவனாக ஜெயிக்கிறார். ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்த vishal அவர்கள் ஒரு தலைவனாக என்ன அவரு அவரோட கடமையை பார்க்க வேண்டும், செய்ய வேண்டும் என்று அவர் பார்க்கவில்லை. அதாவது பொறுப்பா இருக்க வேண்டிய vishal பொறுப்பா இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பத்தொன்பது வரையும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமும் தமிழ் பிலிம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு இல்லவே இல்லை. அதாவது முன்னேற்றம் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம் வந்து முக்கியமான சில பாயிண்ட்ஸை நம்ம பார்க்கணும். ஒன்று, புதுசா வர தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து அவங்க படம் தயாரிக்கணும். ஏற்கனவே இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு சில நிபந்தனைகள் கொடுக்க வேண்டும். சில அதாவது நிலுவையில் இருக்கிற சில ஸ்கீம்ஸை வந்து அவர் எடுத்து சரி செய்ய வேண்டும். இதையும் தாண்டி ஒரு தயாரிப்பாளரோ இயக்குனரோ ஒரு டைட்டில் கேட்டால் அதை அதை ஹானர் பண்ண வேண்டும். ஒரு படத்தோட டைட்டில் அப்படின்னா நான் சொல்றது வந்து தலைப்பு. அந்த தலைப்பு வந்து ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ நம்ம கவுன்சிலில் கொடுக்க போகிறது அது இமிடியேட்டாக ஹானர் பண்ண வேண்டும். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு பேசிக் அடிப்படைகள் எதையுமே வந்து அவர் பின்தொடரல. அந்த தலைவன் அப்படின்ற ஒரு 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 பொறுப்பை அவர் பின்தொடரல. ஒரு தலைவன் எங்க தலைவன் ஆகிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களோட மக்களா சந்திச்சு அவங்க பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றது தான் அந்த தலைவன் அப்படின்றதுக்கு பொருள். இங்க பாத்தீங்கன்னா vishal அவர்கள் வந்து ஒரு தயாரிப்பாளர், தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அவருக்கு தலைவராக அவரை தேர்வு பண்ணியிருந்தோம். ஒரு தயாரிப்பாளர்கள், நிறைய தயாரிப்பாளர்கள், அதுக்கு தலைவனா அவர் வராரு. ஒரு தாய்மையான இடத்துக்கு, புனிதமான இடத்துக்கு வந்த vishal அவர்கள் அந்த தாய்க்கே களங்கம் உண்டாக்குற மாதிரி எல்லாத்தையும் வந்து தவறாக அவர் சித்தரிச்சு செயல்பட்டிருக்காரு.
என்ன தவறாக சித்தரிச்சு செயல்பட்டுருக்கு?
உதாரணத்துக்கு தயாரிப்பாளர் சங்கத்துல அவர் தலைவர் ஆனதுக்கு அப்புறம் அவர் தனியா ஒரு ஆபீஸ் நடத்துறாரு. ஒன்றரை லட்ச ரூபாய் வாடகையில அந்த ஆபீஸுக்கு செலவு பண்றாரு. அதை எந்த பணத்தை எடுத்து செலவு பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்க பணத்தை எடுத்து செலவு பண்றாரு. சரி, அது கூட தவறில்லை. அவருக்கு வந்து இன்னொரு ஒரு அவர் ஒரு ஆக்டிவிட்டி சென்டர் வைக்கணும்னு அவர் நினைச்சிருக்கலாம், வேற எங்கன்னா ஒரு கவுன்சிலிங் சென்டர் வைக்கணும்னு அவர் நினைச்சிருக்கலாம், தவறு இல்லை. பட் முன்னேற்றங்கள், இப்போ ஒரு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தலைவனா வந்து வந்ததுக்கு அப்புறம் என்ன முன்னேற்றங்கள் அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது.
நீங்க முன்னேற்றம் என்ன சொல்ல வரீங்க?
இதையும் தாண்டி இதையும் தாண்டி முன்னேற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே தயாரிப்பாளர்களுக்கு இருக்கிற ஒரு அடிப்படை பிரச்சனைகள், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சப்சிடி வரல, ஒரு மானியம் வரல, தயாரிப்பாளர்களுக்கு வந்து சரியாக ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வர வேண்டிய இடத்துல பணம் வரல.
இல்ல முன்னேற்றம் நீங்க என்ன சொல்ல வரீங்க? ம்
டிஸ்ட்ரிபியூஷன் சைட்ல சில பேருக்கு டைட்டில் கொடுத்துருக்காங்க, அந்த டைட்டில் அவங்களுக்கு கொடுக்கப்படவில்லை, தலைப்பு கொடுக்கப்படவில்லை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்சூரன்ஸ் பிரச்சனை, எந்த ஒரு தயாரிப்பாளர்களுக்கும் இன்சூரன்ஸே கிடையாது. அப்போ அந்த பிரச்சனைகள் இந்த மாதிரி நிறைய நிலுவையில் இருக்கிற முன்னாடி இந்த பிரச்சனைகளை அவர் சரி செஞ்சிருந்தாலே அவர் நல்ல தலைவனாக இருப்பார். பட் இது எதையுமே அவர் வந்து பின்தொடரல. இதையும் தாண்டி டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு இன்டீரியம் ஆடிட் கண்டக்ட் கண்டக்ட் பண்றோம். அந்த இன்டீரியம் ஆடிட்ல பாத்தீங்கன்னா அந்த ஆடிட்டிங்ல கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி ரூபாய்க்கு சரியான கணக்கு வழக்குகள் இல்லை.
இல்லை, அதுதான் சொல்லியிருக்காரு. நலிவுற்ற தயாரிப்பாளர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த மருத்துவ காப்பீடுகள் பண்ணியிருக்கோம், தீபாவளிக்கு இந்த பரிசுகள் கொடுத்துருக்கோம், அதையெல்லாம் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஒப்புதல் பெற்று அதன் அடிப்படையில் தான் செஞ்சிருக்கோம்னு சொல்றாருல.
அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து அவர் வந்து காப்பீட்டு திட்டங்கள் கொடுத்திருக்கலாம், தீபாவளிக்கு பரிசு கொடுத்திருக்கலாம், இதெல்லாம் வந்து அவர் கொடுக்கிற புள்ளி விவர விவரங்கள். ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை உண்மைத்தனம் இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா
இல்லை, அதையும் சொல்றாரு. இன்னைக்கு இருக்க நிர்வாகியான ஒரு ஒரு பேர் சொல்லியே சொல்றாரு, கதிரேசனுங்கிற ஒருவர் இன்னைக்கு உங்க குழுவில் இருக்கிறாரு, இவர்கள்லாம் கையொப்பம் இட்டு இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நான் இதை செஞ்சேன்னு சொல்றாரு.
அந்த அந்த காலகட்டங்கள்ல அந்த தீர்மானம் அடிப்படையில அதை வந்து அவங்க சரி செஞ்சிருக்காங்க. ஆனா ஒரு இன்டர்னல் கிளாரிட்டியான ஆடிட் பார்க்க போற வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா சரியாக ஒரு தெளிவில்லை. அதாவது அவர் கொடுத்த அந்த அந்த சான்றிதழ்ல ஆடிட்டிங் ரிப்போர்ட்ல அறிக்கையில சரியான தெளிவில்லைன்னு சொல்ல வரேன். அதாவது ஒரு நம்ம இருபத்தி ரெண்டு பேர் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு வழக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பதினஞ்சு பேருக்கு நம்ம கொடுத்துருக்கலாம். எட்டு பேர் வந்து ராமசாமி, குப்பசாமி, கந்தசாமி நம்மளே கூட அதை ஒரு ரிப்போர்ட்டுக்குள்ள கொண்டு வரலாம். இது இயல்பு, இது நான் தவறாக சொல்லவில்லை. அதே சமயம் ஒரு முன்னேற்றங்கள், இப்போ ஒரு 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 விஷயத்துல தவற விட்ட vishal ஏதாவது வேற ஒரு விஷயத்துல சரி செஞ்சிருக்கலாம். அவர் எதுலையுமே ஒரு முன்னேற்றம் இல்லாத அளவுக்கு அவர் வந்து செயல்பட்டிருக்காரு. இது தெக்க தெளிவாக இருக்கிறது. இது இதனால விஷாலுக்கு வந்த ஒரு மிகப்பெரிய பின்னடைவு மட்டும் இல்லாமல் இது ஒரு தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் கொரோனா பீரியட்ல தயாரிப்பாளர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டோம். இதே vishal அவர்கள் வந்து ஒரு கரெக்டான கைட்லைன்ஸை ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு இருந்தாருன்னா நாங்க யாருமே கஷ்டப்பட்டு இருக்க மாட்டோம். இதையும் தாண்டி vishal அவர்கள் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு தயாரிப்பாளர்களே வந்து வழி நடத்த முடியாத vishal எப்படி மக்களுக்கு வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்து மக்களுக்கு வந்து வழி நடத்துவாரு? vishal அவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமா மோசமா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து vishal அவர்கள் தான்.
இல்லை, ஏன்னா எல்லா பள்ளிகளையும் நீங்க கொண்டு போய் vishal என்ற ஒருவர் மேலேயே நீங்க சுமத்துறீங்களே.
கண்டிப்பாக. காரணம் என்னவென்றால் அந்த செவன்டீன் டு நைன்டீன் வந்து கோல்டன் பீரியடாக பார்க்கப்படுகிறது. அந்த டைம்ல தான் வந்து O T T platform over the top அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் உள்ள சினிமாக்குள்ளே வருகிறது. அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து இப்போ கம்ப்ளீட்டா ரூல் பண்றாங்க சினிமாவை. காரணம் என்னவென்றால் காரணம் என்னவென்றால் இதே vishal அவர்கள் வந்து ஒரு ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி, அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி ஒரு ஆக்ஷன் கமிட்டி அப்ப ஒரு ஃபார்ம் பண்ணி இந்த மூணு பேருக்குமே, அதாவது இயக்குனர், தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், விநியோகஸ்தர்கள், இவங்க மூணு பேருக்குமே சரிசமமாக ஒரு தாட் ப்ராசஸ் அவர் அப்பயே அவர் செயல்பட்டு அப்பயே ஒரு தாட் ப்ராசஸ் வந்து அவர் வந்து ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது.
இல்லை, நீங்கள் சொல்கிற வரதுல நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன். இதெல்லாம் செஞ்சிருக்கலாம் நீங்கள் இப்போ சொல்கிறீங்க. ஓடிடி வருகைக்கும் ஓடிடி இன்னைக்கு மேலாதிக்கம் செஞ்சதற்கும் இதுக்கு காரணமே விஷால் தாங்கிறத நீங்கள் எந்த எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
முற்றிலும் விஷால் தான் காரணம். காரணம் என்னவென்றால் அந்த டைம், அதை ஓடிடி வளர்ந்து வந்த ஒரு டைம் இருக்கிறது. அந்த டைம் பாத்தீங்கன்னா கரெக்டாக நீங்க பாத்தீங்கன்னா
இல்லை, அதுக்கு எந்த அடிப்படையில் அவர் ஆதரவாக நின்றாருன்னு ஒன்று சொல்லணும்ல.
அந்த அடி
இது ஸ்பேஸ் இருக்குது, ஓடிடி பிளாட்ஃபார்ம் கை கையகப்படுத்துதுன்னு சொல்லலாம். இது முழுக்க முழுக்க இவர் தான் தலைமையாக நின்றாரு அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க.
இப்ப உதாரணத்துக்கு அந்த விஷால் இருந்த சமயத்துல distributors, producers, directors, directors, producers, distributors இப்படி கூட வச்சுக்கலாம். இதுல வந்து அவர் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்ற ஏரியா பிலிம் மேக்கிங்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா அது. அந்த ஏரியால அவர் கான்சென்ட்ரேட் பண்ணி தேட்டர் தேட்டர் உரிமையாளர்கள் கிட்ட ஒரு தாட் ப்ராசஸ், அதாவது இந்த வாரங்கள் ஒரு வாரம் இத்தனை படம் தான் வெளியிட வேண்டும், இத்தனை காட்சிகள் தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு ஒரு சிந்தனை எடுத்துட்டு வந்திருந்தால் கண்டிப்பாக ஓடிடிக்கு வந்து நமக்கு வேலையே கிடையாது. காரணம் என்னவென்றால் இப்ப நமக்கு தேட்டரே கிடைக்கல. இப்ப நமக்கு முக்காவாசி பாத்தீங்கன்னா ஒரு ஏபிசி அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல ஏ செக்மெண்ட் மட்டும் எப்பயுமே உசந்தவர்கள் உசந்தவர்கள் அப்படின்னு நான் சொல்ல போறது வந்து ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், ஒரு கமலஹாசன் சார், ஒரு தனுஷ், இப்படி நீங்க வச்சுட்டீங்கன்னா அவங்க படங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு பிசினஸ் இருக்கு. இப்போ பி, இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் பி, நாங்க வந்து ஒரு வளர்ந்து வந்து வர ஒரு இயக்குனர், வளர்ந்து வர வர ஒரு தயாரிப்பாளர். இப்ப நாங்க அந்த ஏ அப்படின்ற இடத்துக்கு போகணும் என்றால் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சப்போர்ட் வந்து நிறைய தேவை. ஸோ இப்போ பில இருக்கிறவங்க ஏ செக்மெண்ட்டுக்கு போகவே முடியல. காரணம் என்னன்னா ஏக்கு மட்டும்தான் பிசினஸ் இருக்கு. அதே நீங்க முன்னாடி இருக்கிற காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஏபிசி மூணு ஏரியால வர படங்களுக்கும் பிசினஸ் இருக்கும். இப்போ ஓடிடி, இந்த ஓடிடி வெறும் ஏ செக்மெண்ட்டுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா பிசிக்கு வேலையே இல்லை. இன்னைக்கு புதுசா வர தயாரிப்பாளர்களுக்கு வேலையே கிடையாது. காரணம் என்னன்னா முன்னாடி நடந்த விஷாலோட ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அட்டகாசம்னு சொல்லலாம், விஷாலோட கவனக்குறைவுன்னு சொல்லலாம், விஷாலோட துரோகம்னு சொல்லலாம், விஷாலோட ஒரு கடமையை தவறுதல்னு சொல்லலாம், விஷாலோட ஒரு தவறான செயல்பாடுன்னு சொல்லலாம்.
ம் இல்லை, விஷால் என்ன சொல்றாருன்னா
இது எல்லாமே அதோட கடந்த காலத்தோட விஷாலோட தவறான ஒரு செயல்பாடு, தவறான ஒரு சிந்தனை, வழி நடத்த தெரியாத ஒரு தலைவன், இது எல்லாமே நிகழ்காலம், கடந்த காலத்தோட பிரதிபலன். நிகழ்காலத்துல நாங்க எல்லாம் பாதிக்க பாதிக்கப்பட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு புது தயாரிப்பாளர் வந்து ஒரு படத்தை எடுத்து, ஒரு புது தயாரிப்பாளர் இன்னைக்கு வந்து ஒரு படத்தை எடுத்து கண்டிப்பாக ஓடிடியில போய் அவர் விற்கணும் அப்படின்னா அது முடியவே முடியாது.
என்ன பாதிப்பு இல்லை, என்ன பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க?
காரணம் என்ன அப்படின்னா அவர் அப்ப சரி செய்யல. விஷால் அவர்கள் அந்த ஓடிடி பீரியட்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம் அது நம்ம ஒரு ஒரு என்ட்ரி கொடுக்க போறோம் வந்து விஷால் அவர்கள் அப்பயே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கணும். ஒரு ஆலோசனை ஒரு ஆலோசனை நடத்தி ஒரு தீர்மானத்தை ஒரு தலைவனா அவர் கொண்டு வந்திருக்கணும்.
இல்லை, அதான் இப்போ இதனால என்ன பாதிப்புன்னு நான் கேட்குறேன்.
இதனால மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ இப்ப இருக்கிற பிரசிடென்ட் எங்களுக்கு தேனாண்டாள், மாண்புமிக தேனாண்டாள் முரளி நாராயணன் சார் அவர்கள் அழகாக நிறைய தீர்மானங்களை இப்பதான் அவர் கொண்டு கொண்டு வந்திருக்காரு. அதை அவர் கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. காரணம் என்னன்னா விஷால் அவர்கள் செஞ்ச தப்புகளை அதை சரி செஞ்சு கொண்டு வரதுக்கே அவருக்கு மூணுல நாலு வருஷம் ஆயிருக்கிறது.
ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி, அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியில பாத்தீங்கன்னா டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் கலந்து பேசி ஒரு ஆலோசனை பெறலாம், ஒரு ஆலோசனை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கொண்டு வந்திருக்காரு. அது அழகான தீர்மானமா பார்க்கப்படுகிறது. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தீர்மானமாக பார்க்கப்படுகிறது.
இல்ல, இதுல vishal சொல்லும்போது தயாரி இதுவரையும் படமே எடுக்காதவர்கள், படம் எதிர்காலத்தில் எடுக்க போகாதவர்கள், தயாரிப்பாளர் தன்னை போட்டுக்கிட்டு இப்படி வந்து சினிமா துறையில பல பிரச்சனைகள்லாம் இருக்கிறத விட்டுட்டு இது மாதிரி குற்றம் சுமத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நான் இதை வழக்கு ரீதியா சந்திப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அதாவது
அதே உங்களால என்னை எதுவும் செய்ய முடியாது, முடிஞ்சா நீங்க உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணி பாருங்க அப்படிங்கிற இடத்துல தான் அவர் சொல்றாரு.
இதே vishal அவருக்கு ஜெயிக்கணும், தலைவனானோ அப்படின்று அவர் நினைக்க போற வந்து சிறுசு பெருசு, பெரியவர்கள் சிறியவர்கள், ஒசத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், அதெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. எப்படி ஓட்டு கேட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாமி ஓட்டு போடுங்க சாமி, சாமி ஓட்டு போடுங்க சாமி அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் தான் வந்து அவர் கேட்டாரு. அவர் கருத்து வேறுபாடே பார்க்கல, சிறுசு பெருசு பெருசு சிறுசுன்னு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை பண்றாரு. பதிமூணு கோடி ரூபாய் பணத்தை முறைகேடு பண்றாரு. அவர் கடனெல்லாம் அடைக்கிறாரு. இன்னைக்கு கேட்டா அவர் என்ன சொல்றாரு, நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இதே சந்திப்பேன் அப்படின்னு சொல்ற vishal அவர்களுக்கு அன்னைக்கு ஏன் எங்க கிட்ட பிச்சை கேட்டாரு அப்படின்றதான் என்னோட கேள்வி. சோ ஒரு பிச்சை கேட்டு வந்த vishal அவர்கள் இன்னைக்கு ஒரு அசுத்தமான ஒரு பதிலை கொடுக்கிறார், ஒரு கீழ்த்தரமான பதிலை கொடுக்கிறார். ஒரு டூ கே கிட்ஸுக்கு ஒரு எதிர்காலம் உண்டான பதிலை கொடுக்காம ஒரு மன உளைச்சலுக்கான பதிலை வந்து அவர் கொடுக்கிறார். இது முற்றிலும் வந்து கண்டிக்கத்தக்கது. இது அவரோட இது அவரோட தகாதுரத்தை காட்டுகிறது.
இல்ல அவர் மேல தப்பு இல்ல, அவர் மேல தப்பு இல்ல, இல்ல அவர் மேல தப்பு இல்ல, அப்ப துணிச்சல தானே எதிர்கொள்வாரு.
vishal அவர்களின் vishal அவர்களோட தகாதுரத்தை காட்டுகிறது. நான் எதையும் சந்திப்பேன்,
அவர் மேல தப்பு இல்லைங்க, இல்ல அவர் மேல தப்பு இல்லாதப்ப எதையும் சந்திக்கிறது தயாருன்னு தானே சொல்லுவாரு அவரு.
அவர் எதையும் சந்திப்பேன்னா அவர் சந்திக்கிட்டோம், நாங்களும் சந்திப்போம் என்றது என்னோட ஒரு பணிவான பதிலாக இருக்கும்.
இல்ல உங்க ரெட் கார்டு விஷாலை தடை பண்ணிட முடியுமா?
கண்டிப்பாக இந்த ரெட் கார்டு அப்படின்றது vishal அவர்கள் வந்து ஒரு ஆலோசனை ஆலோசனையாக தான் நான் பார்க்கிறேன். காரணம் என்னவென்றால், அவர் மேற்கொண்டு விஷாலை வைத்து ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ படம் எடுக்கணும் எடுக்க எடுக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சிந்தனைக்கு வந்தால் கண்டிப்பாக அதை டிஎஃபிசிக்கு வந்து அவங்க வந்து அந்த ஆலோசனை பெற்றுதான் எடுக்க வேண்டும். ஸோ vishal அவர்களுக்கு வந்து இதை நான் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக தான் நான் பார்க்கின்றேன்.
சரிங்க, இப்போ vishal மீதான இந்த ரெட் கார்டு போடப்படுது. அதை தொடர்ந்து தனுஷ் மேலேயும் இனி தனுஷை வச்சு படம் தயாரிக்கக்கூடியவர்கள் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி எங்களிடம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இனிமேல் த தனுஷுக்கு இதே கட்டுப்பாடுகளை விதிக்கிறீங்க. இப்போ தனுஷ் மீதான இந்த கட்டுப்பாடுகள் வைப்பதற்கு என்ன காரணம்? இந்த ரெட் கார்டுக்கு என்ன காரணம்?
அதாவது தனுஷ் பொறுத்தவரையும் த தனிப்பட்ட முறையில வந்து மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க தயாரிப்பாளர்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய புகார்கள் இல்லை. காரணம் என்னவென்றால், அப்படி ஒரு புகார் தனுஷ் மேல கொடுக்கப்பட்டால் அவர் அதை இமிடியேட்டா ஹானர் பண்றாரு. அதாவது தனுஷ் அவர்கள் அதை முன் வந்து அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசனை குழுல வந்து அவர் கலந்து கொள்கிறார், பதில் சொல்கிறார், அதுக்குண்டான நடவடிக்கைகளும் அவர் எடுக்கிறார். அது வந்து குறிப்பிடத்தக்கது. ஸோ தனுஷ் அவர்கள் மேல வந்து சொல்ற மாதிரி மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் கிடையாது. ஏன்னா அவர் எல்லாமே ஹானர் பண்றாரு. இப்ப vishal அவர்கள் மாதிரி வந்து ஒரு தவறான vishal அவர்கள் மாதிரி ஒரு தவறான பதில்கள் தனுஷ் கொடுக்க கொடுக்க கொடுக்கவில்லை.
இல்லை அப்புறம் ஏன் அப்புறம் இல்லை அப்போ தனுஷுக்கு இல்லை இல்லை இல்லைங்க, தனுஷ் வந்து இப்போ தனுஷ்ட நேரடியாக பேசலாமே, தயாரிப்பாளர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நேரடியாகவே பேசலாமே, அப்புறம் ஏன் இந்த ரெட் கார்டு போட வேண்டிய தேவை என்ன வருது?
அது ரெட் கார்டுக்கு என்ன ஒரு மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஹீரோவோ நடிகரோ இயக்குனரோ தயாரிப்பாளரோ அவங்க ஏதாவது ஒரு ஒரு வகையில ஏதாவது ஒரு பேலன்ஸ், ஏதாவது ஒரு ப ப பண பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அவங்க சம்பந்தப்பட்டிருக்கலாம் சம்பந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். அது அது ஒண்ணுல தேட்டர் கிட்ட இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க, அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட இருக்கலாம், அதாவது விநியோகஸ்தர்கிட்ட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தேட்டர் உரிமையாளர்கிட்ட இருக்கலாம். இது இல்லை இதையும் தாண்டி தயாரிப்பாளர்கிட்ட இருக்கலாம். ஸோ இது சம்பந்தமாக தான் அந்த ரெட் கார்டு அப்படின்றது வந்து போடப்படும். மேஜரா பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி பல தயாரிப்பாளர் பல தயாரிப்பாளர்கள்கிட்ட வந்து அட்வான்ஸை வாங்கி அவங்களுக்கு சரியான டேட்ஸ் கொடுக்கப்பட்ட அந்த டேட்ஸ்ல அவங்க ஷூட் கம்ப்ளீட் பண்ணாம இருந்தால் அப்போ ரெட் கார்டு போடப்படும். ஸோ அந்த ரெட் கார்டுன்றதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அது அந்த பொருளை வச்சிருக்கு, எதுக்காக அந்த ரெட் கார்டு வந்து விதிக்கப்பட்டிருக்கு அவங்க மேல.
இப்போ தனுஷுக்கு எந்த காரணத்துக்காக போடப்படுது?
தனுஷுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த ஒரு அவர் கொடுக்கப்படுற டேட்ஸ்ல தனுஷால ஷூட்டிங் பண்ண முடியல. காரணம் என்னவென்றால் அவர் வேற ஒரு படத்துல எங்கேஜ் ஆயிடுறாரு. அந்த ஷூட் டேட்ஸ்க்கு வந்து அவரால் மேனேஜ் பண்ண முடியல. அவர் கொடுத்த அந்த தேதிகள்ல அவரால் வந்து ஷூட்டிங் ஹானர் பண்ண முடியல தனுஷால. ஸோ அது சம்பந்தமா வந்து ஒரு ஆலோசனை அவர் நடத்திட்டு இருக்காரு. தனுஷ் அவர்கள் வந்து அதை சரி செஞ்சு கொடுத்துருவாரு. காரணம் என்னவென்றால் தனுஷ் அவர்கள் மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இதுவரையும் கிடையாது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
இல்லை, அப்போ எந்த இடத்துல இந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்களே சொல்றீங்க தனுஷ் மேலே பெரிய குற்றச்சாட்டுகள் இல்லை, அவர் மேலே இப்படி ஒன்று சொன்னால் ஒரு ஹானராக அது அதை எதிர்கொள்வார் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ தனுஷ்க்கு வந்து இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவராக தலைவராக இருக்கக்கூடியவர்கிட்ட ஒரு படம் கமிட்மெண்ட் பண்ணியிருக்காரு, அதை இன்னும் முடிக்கலை. அதே போல் இன்னொரு கௌரவ செயலாளராக ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து டேட்டு கேட்டாரு இன்னும் கொடுக்கல. இந்த தனிப்பட்ட காழ்ப்பின் காரணமாக தான் தனுஷ் மேலே இப்படி ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வெளியிலேருந்து வைக்கிறாங்க. அது அதுதான் யதார்த்தமா?
அதாவது வந்து அந்த விமர்சனத்தை நான் முழுமையா ஏத்துக்க மாட்டேன். காரணம் என்னவென்றால் பாத்தீங்கன்னா அந்த விமர்சனை விமர்சனத்தை நான் குற்றச்சாட்டை நம்ம வந்து ஆலோசனை ஆலோசனை பார்க்க வேண்டும், ஆலோசனை பட படுத்த வேண்டும். அந்த குற்றச்சாட்டின் கிளாரிட்டி என்னவென் என்னவென்று நம்ம பார்க்க வேண்டும்.
ம்
உதாரணத்துக்கு தனுஷ் வந்து என்ன காரணத்துக்கு அந்த ரெட் கார்டு, அதுதான் நான் திருப்பி சொல்றேன். அது நம்ம வந்து சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர் சம்பந்தப்பட்ட அந்த கௌரவ செயலாளரை நம்ம வந்து ஒரு ஒரு ஆலோசனை நடத்தினா மட்டும்தான் அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். ஸோ இதை பற்றி நான் நான் அதிகமாக கமெண்ட் பண்ண விரும்பவில்லை.
ம் சார், அதே போல் தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக அந்த ஆலோசனை கூட்டத்தில், செயற்குழு கூட்டத்தில் சில தீர்மானங்களை எடுத்திருக்கிறாங்க. தமிழ் சினிமா வந்து அதாவது தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் நட்டத்தை சந்திக்கிறாங்க, அதற்கு எதிராக ஒரு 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 மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க.
அக்டோபர் பதினாறாம் தேதியோட இதுவரை எடுக்கக்கூடிய படம் புதிய படங்கள் எடுக்கிறத நிறுத்தணும், அதுபோல் நவம்பர் ஒன்றுலேருந்து இந்த ரூலின் அடிப்படையில் தான் இனிமேல் தொடங்கணும் அப்படின்றாங்க. இப்படி ஒரு நிலை கொண்டு வர வேண்டிய தேவை என்ன வந்தது?
ஒரு பேலன்ஸ் கிரியேட் பண்ற மாதிரி பிட்வீன் the இயக்குனர், தயாரிப்பாளர், விநியோக விநியோகஸ்தர்கள், அதாவது டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். ஃபிலிம் மேக்கிங்ல ஒரு மூணு முக்கியமான ஏரியாஸ். இது மூணு ஏரியாஸுக்கும் ஒரு பிரிட்ஜ் உண்டாக்குற மாதிரி, ஒரு தீர்மானம் உண்டாக்குற மாதிரி, ஒரு கிளாரிட்டி கொண்டு வர மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வரதுக்கு தான் இந்த முப்பதாம் தேதிக்கு மேல அவங்க வந்து ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காங்க.
இல்லை அதுதான் இல்லை அது என்னன்னா, பேரரசு போன்ற ஒரு இயக்குநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்ட்ரைக்குங்கிறது இந்த பிரச்சனையை தீர்வு கொண்டு வராது, இன்னும் வளர்க்க தான் செய்யும்.
கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்மானமாக கொண்டு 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 வர கொண்டு வரப்படும்.
அதாவது தயாரிப்பாளர் சங்கம் இந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக்க தான் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. இப்போ தயாரிப்பாளர் சங்கம் இப்போ ஸ்ட்ரைக்கை அறிவிச்சு இந்த பிரச்சனையை பெருசாக்க பார்க்குறாங்களா?
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா மாண்புமிகு தேனாண்டாள் முரளி ராமணன் சார் என்னைக்குமே வந்து அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வன்முறையை விரும்பவே மாட்டாரு. அவர் வந்து ஒரு நேர் நோக்கி சிந்திச்சு பயணிக்கிற ஒரு மனிதராக நாங்க பார்க்கிறோம் எங்க தலைவரை. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த ஸ்ட்ரைக் பண்ற விஷயங்கள் இதெல்லாம் வந்து முரளி சார் வந்து விரும்ப மாட்டாரு. இதெல்லாம் முற்றிலும் தவறு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி பண்ண தவறுகள் தான். முன்னாடி இருந்த vishal அவர்கள் செஞ்ச தவறுகள், செஞ்ச துரோகங்கள், சரியான வழிநடத்தல் இல்லாமல், இது எல்லாத்தோட பின்விளைவு தான் நாங்க எல்லாம் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கோம்.
இல்லை இதுல வந்து தயாரிப்பா இல்லை இதுல நீங்க ஒரு தயாரிப்பாளராக இருக்கணும், உங்ககிட்ட தான் இது சரியான பதில் வரும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்படங்களுடைய பட்ஜெட்டில் ஒரு ஒரு எண்பது தொண்ணூறு எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் அந்த ஹீரோக்களுடைய சம்பளத்தில் தான் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது, இதுதான் தமிழ் சினிமாவுடைய பின்னடைவாக இருக்கும்போது இந்த இதுக்கு இந்த மாற்றம் வருமா இந்த தீர்மானங்கள்ல?
இல்ல, கண்டிப்பாக வரும். காரணம் என்ற காரணம் என்னவென்றால், ஒரு தயாரிப்பாளராக இயக்குனராக நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புகிறேன். எந்த ஒரு நடிகரும் நடிகையும் கண்டிப்பாக அந்த ஸ்டோரி, அந்த கதை நல்லா இருந்தால் கண்டிப்பாக எந்த ஒரு நடிகரும் நடிகையும் அவங்க சம்பளத்தை வந்து குறைச்சிப்பாங்க அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது.
இல்லை அது குறைச்சிப்பாங்க, அது ஆப்ஷன், அவங்களுடைய ரைட்ஸு.
இது வந்து குறைச்சிப்பாங்க,
அதை தாண்டி இதை ஒரு நிர்பந்தமாக தயாரிப்பாளர் சங்கம் கொண்டு வர முடியுமான்னு கேட்குறேன்.
அதாவது ஒரு நிர்பந்தமா கொண்டு வரதுக்கு தான் இப்ப தயாரிப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அந்த ஆலோசனைக்கு அப்புறம் கண்டிப்பாக கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்புகிறேன்.
அது ஹீரோக்கள் ஏற்றுக்குருவாங்களா, நடிகர் சங்கங்கள் ஏற்றுக்குருவாங்களா, அதுதான் கேள்வி.
கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு ஒரு நிபந்தனை இருக்கு, ஒரு விதிமுறை இருக்கு அப்படின்னா வந்து நடிகர் சங்கம் கண்டிப்பாக ஏத்துப்பாங்கன்னு தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், அதுக்கு தான் அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டியை முரளி சார் இப்பயே ஃபார்ம் பண்ணிட்டாரு. அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியில இதுல எல்லாரும் சேர்ந்து ஆலோசனை பட நடத்த வேண்டும். அதாவது தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை, இயக்குநர்கள் மட்டும் இல்லை, விநியோகஸ்தர்களும் சேர்ந்து ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு ஆலோசனை நடத்த போறது மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும்ன்ற அடிப்படையில அழகாக அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை வந்து அவர் கொண்டு வந்திருக்கிறார். இது இது ரொம்ப வரவேற்பு வரவேற்புக்கு உண்டான ஒரு ஒரு தாட் ப்ராசஸாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் நான் திருப்பி சொன்ன மாதிரி நடிகர் vishal அவர்களோட ஒரு ஒரு கவனக்குறைவு, ஒரு தலைவனாக அவர் பின்தொடராம போன அந்த கடமைகள், ஒரு துரோகங்கள், அவர் வந்து செஞ்ச அந்த விதி தவறான முறைகேடுகள், இது எல்லாமோட பிரதிபலன் தான் இதுக்கெல்லாம் காரணம்ன்றது குறிப்பிடத்தக்கது.
சரி, அதான் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நடிகர் சங்கம் வந்து நீங்கள் இந்த தீர்மானங்கள், தனுஷ் மீதான இந்த கட்டுப்பாடுகள் போடுறதெல்லாம் வந்து எங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி நடிகர் சங்கம் தரப்பில் சொல்கிறாங்க. நடிகர் சங்கம் இந்த ரெட் கார்டுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்கள் அறிவிச்சதா சொல்கிறீங்க, நடிகர் சங்கம் அதை மறுக்கிறதையும் எப்படி எப்படி பார்க்கறது?
இல்ல, அதாவது நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமான நடிகர்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா vishal அவர்கள் சொல்லலாம். அவர் வந்து அதே நீங்க சொல்ற நடிகர் சங்கத்துல தான் ஒரு பொறுப்புல இருக்கிறார் இப்போ. ஸோ இது பின்னாடி திருப்பி vishal கூட இருக்கிறாருன்னு கூட நம்ம அந்த பார்வையில கூட பார்க்கலாம். காரணம் என்னவென்றால் vishal அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்துல முறைகேடு பண்ணியிருக்கிறாரு, சரியான அவரோட கடமைகளை வந்து அவர் பின்தொடரல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதே vishal அவர்கள் வந்து இப்ப நடிகர் சங்கத்துல உட்கார்ந்துருக்காரு. ஸோ அங்கேயும் அவர் வந்து இதுக்கு பின்னணியில வந்து தவறாக செயல்படுத்திட்டு இருக்காரு நடிகர்கள் அப்படின்ற ஒரு பார்வையாக தான் இதை பார்க்க பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒரு சரியான த ஒரு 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 நல்ல ஒரு நடிகராக, ஒரு ஒரு முன்னாள் தயாரிப்பாளராக, தலைவனாக vishal அவர்கள் வந்து இருந்திருந்தால் கண்டிப்பாக தயாரிப்பாளர் சங்க சங்கம் கொண்டு வர அந்த தீர்மானங்களுக்கு நீங்க வந்து ஒத்துழைங்கள் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கலாம். vishal அவர்கள் வந்து தவறு பண்ணவில்லை என்றால் அவர் சொல்லியிருக்கலாம். திருப்பியும் இது எப்படி பார்க்க வேணும், பார்க்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பின்னாடி vishal அவர்கள் வந்து தவறாக செயல்பட்டு இருக்கார் அப்படின்றது தான் குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இதே நடிகர் சங்கத்துல vishal அவர்கள் ஒரு பொறுப்புல இருக்கார். அப்போ vishal அவர்கள் ஒரு நேர்மையான அற்புதமான நடிகரா இருந்திருந்தால் அவர் முன் வந்து சொல்லியிருக்கலாம், நீங்க இல்லை நீங்க நீங்க இப்ப நீங்க கொண்டு வர விதிமுறைகளுக்கு நாங்க ஒத்துழைக்கிறோம், அதே மாதிரி நாங்க சில நிபந்தனைகள் வச்சிருக்கோம், அதுக்கு நீங்க ஹானர் பண்ணுங்க அப்படின்னு ஆரோக்கியமாக அவர் பேசியிருக்கலாம். ஸோ திருப்பியும் vishal அவர்கள் வந்து ஒரு பொறுப்பா இல்லாத vishal வந்து ஒரு பொறுப்பா இருக்க வேண்டிய vishal அவர்கள் வந்து பொறுப்பில்லாம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காருன்றது தான் குறிப்பிடத்தக்கது.
ம் சரி, இப்போது இந்த பிரச்சனைக்கு என்னதான் சார் தீர்வு? இப்போ ஒரு பக்கம் தயாரிப்பாளர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நடிகர் சங்கம் இந்த பக்கம் முரண்படுறாங்க. இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு?
இதுக்கு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியில மிஸ்டர் தேனாண்டாள் முரளி சார் கொண்டு வந்த இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியில எல்லாரும் ஒத்துழைக்கணும். இதுதான் தீர்வு. ஒத்துழைச்சா மட்டும்தான் இங்க நான் அப்படின்றத விட நாமன்றதுக்கு தான் பவர் அதிகம்.
தமிழ் சினிமா தனி தமிழ் சினிமான்னு வச்சுக்கிறோம், நாமங்கிறது தமிழ் சினிமா.
தமிழ் சினிமால இது வந்து ஒரு ஆரோக்கியமான களம், அதாவது வந்து ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு ஒரு தொழில். ஸோ இதுல வந்து ஒரு ஒரு நட்பு ரீதியாக எல்லாரும் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு ஜேர்னி இருக்கும். ஸோ அந்த ஜேர்னிக்கு வந்து தேவையான ஒரே ஒரு விஷயம் ஒத்துமை. ஸோ அந்த ஒத்துமை அப்படின்ற அந்த விஷயம் வந்து நமக்கு நமக்குள்ளே இருந்தால், நடிகர் நடிகைக்குள்ள, இயக்குநர்களுக்குள்ள, தயாரிப்பாளர்கள் கிட்ட நிறைய இருந்தால் நிறைய நம்ம மேற்கொண்டு சாதிக்கலாம் அப்படின்றது தான் குறிப்பிடத்தக்கது. டூ கே கிட்ஸுக்கு ஒரு வழி இல்லாமல் இருக்கு. இப்போ டூ கே கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சியில வராங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஒரு கைடன்ஸே இல்லை.
சினிமாக்குள்ள எப்படி வரணும், சினிமாக்குள்ள எப்படி அவங்க முயற்சி பண்ணணுன்ற அந்த கைடன்ஸே இல்லாமல் இருக்கிறது. ஸோ டூ கே கிட்ஸுக்கு ஒரு உதாரணமாக நம்ம எல்லாம் இருக்க வேண்டும் என்று ஒரு பதிவாக இதை சொல்லிக் கொள்கிறேன். இதையும் தாண்டி vishal மாதிரி மனிதர்கள் வந்து கடுமையாக நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும். vishal மாதிரி மனிதர்கள் முறைகேடு செய்கிற ம மனிதர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றது என்னோட ஒரு நிரூபிக்கப்பட்டால் கடுமையான ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்று பதிவு பண்ணிக்கொள்கிறேன்.
நிரூபிக்கப்பட்டா.
இதே நான் வந்து ஒரு போலீஸாக இருந்தேன்னா, அந்த ஜுடிஷியல் ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்தேன்னா கண்டிப்பாக vishal அவர்களை வந்து நான் அரெஸ்ட் பண்ணிப்பேன்றதும் ஆணித்தனமாக இந்த காணொலியை நான் சொல்லி சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
சரிங்க சார். தமிழ் சினிமாவினுடைய இன்றைய போக்கு, அதை இன்னும் சரியான தளத்தில் கொண்டு போகணும், எதிர்காலத்திற்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் உங்களுடைய தயாரிப்பாளர் சங்கத்தில் சில முடிவுகளை எடுத்திருக்கிறீங்க. அது பற்றி உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப ஆழமாக பதிவு செஞ்சுருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிண்ணா சார்.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தி reflect voice. வணக்கம்.